இந்தாங்க காப்பி எடுத்துக்கோங்க. என் மருமகளுக்கு ஒரு காப்பி போட்டு எடுத்துட்டு வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும்னு நினைக்கேன். ஆஹ் பத்து நிமிஷத்துல எடுத்துட்டு வருவான்னு பார்த்தா பத்து மணி நேரம் கழிச்சு எடுத்துட்டு வருவா. கேட்ட நேரம் என்ன, இப்ப நேரம் என்ன மருமவள? ஆமாத்த, நான் சும்மா விளையாடிக்கிட்டு இருக்கேன்ல அடுப்பங்கரையில, அதனால நீங்க கேட்டோடனே காஃபி என்னால எடுத்துட்டு வந்து தர முடியல. காஃபி அப்படிங்க எவ்வளவு வேலை இருக்கு, வேலை தானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன் நானும். என்னமா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா? எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பாடு ரெடி பண்ணது முருகன். மதிய சாப்பாடு ரெடி பண்ணி சாப்பிட்டு முடிச்சு நைட்டுக்கு சாப்பாடு வரைக்கும் அவரு ரெடி பண்ணி வச்சுட்டு தான் அவர் வீட்டுக்கு போயிருக்காரு. இதுக்கு மேல உனக்கு அந்த அடுப்பங்கரையில என்ன வேலை? மத்த வேலையெல்லாம் அனு பிள்ளை பார்த்ததா சொன்னா. என்ன வேலை பாத்தீங்கன்னு எனக்கு கொஞ்சம் சொல்றீங்களா? ஆமா, அனு பார்த்தா, நீங்க அதை பாத்தீங்க. ஏன் சும்மா நான் எதையாச்சும் பேசிக்கிட்டு இருக்கீங்க, சும்மா இருக்க முடியாது உங்களால. அனு இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கியோ, நான் தான் எல்லா வேலை செஞ்சேன்னு சொல்லி.
இல்ல அத்தை, நான் எதுவும் சொல்லல. நான் எதுவுமே பண்ணல அத்தை.
ஏன் மருமவள அவகிட்ட சீறிட்டு போறேன்? நான் தான் பாக்கதானே செஞ்சேன். காலையில வரைக்கும் அந்த அடுப்பங்கரையில தான் அவளும் நின்னு இருக்கா. நானும் சொல்லி பார்த்துட்டேன், மாசமா இருக்க பிள்ளை கொஞ்ச நேரம் உட்காரு அப்படி இப்படின்னு சொல்லி. அத்தை மட்டும் இருக்காங்க, நானும் போயிட்டு வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு உன் கூடயே தான் நின்னுகிட்டு இருந்தா. ஏன் ரேஸ்மா கூட தான் இருக்கா, அவ வந்து அடுப்பங்கரையில நின்னால என்ன சொல்லு? ஆ, உன் மொபைல மட்டும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டேங்கிறா, அவளை மட்டும் கேள்வி கேட்டுக்கிட்டு வந்து நின்னுட்டு இருக்கா. நல்ல நல்லதுமா சண்டையை போடாம காப்பி எடுத்துக்கோங்க அத்தை.
என்ன
அண்ணா வீட்டுக்கு போறோம்.
புரியல? என்னதுடி?
டேய், பக்கத்துல நின்னு ஏன்டா காத்தடிச்சுக்கிட்டு இருக்க வாய் வழியா? உனக்கு ஏதாச்சும் பொண்டாட்டிக்கிட்டு பேசணும்னா போய் பேச, நாங்க என்ன உன்னை புடிச்சா வச்சிருக்கோம்.
ஏய் வேண்டாம்.
இவ்ளோ நேரம் ரெண்டு பேரும் பேசிட்டு தானடா இருந்தீங்க, அது எப்படி வந்து அஞ்சு நிமிஷம் கூட ஆகல இங்க வெளிய, அதுக்குள்ள என்னன்னு அங்க இருந்து கேக்குறதும் இங்க இருந்து பதில் போறதும். உனக்கு வேற வேலை இல்லையாடா? எப்ப பார்த்தாலும் பொண்டாட்டி தாசனாவே இருக்காத, சரியா?
ஏய்
என்ன ஏய்?
என் மச்சான் வரல, அதனால இன்னைக்கு நீ தப்பிச்ச. சில்லான்னு வச்சுக்கோ.
இல்லன்னா என்ன பண்ணிருப்ப?
<laughs> ரேஷ்மா ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது ஏதோ துணி பைய தூக்கிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு, என்னது அது?
ஆம், எதுவுமே இல்லையே.
இல்லையே, நான் பார்த்தனே.
அதெல்லாம் எதுவும் இல்ல, சும்மா இரு.
பாட்டி, உங்க பேத்தி நம்ம எல்லாரையும் விட இன்னொருத்தவங்களுக்கும் ஸ்பெஷலா ட்ரெஸ் ஏதோ எடுத்து கொடுத்தாலோ?
என்னல சொல்ற ரகு?
என்ன ரகு, என்ன மட்டும் ஓட்டும் போது உனக்கு தெரியலையா? ஆ இல்ல என்ன இவ்வளவு வச்சு செஞ்சிருப்பீங்க. நீயும் அந்த பைத்தியக்காரி ஒருத்தி சுத்திக்கிட்டு இருப்பாளே அவளும் என் கல்யாணத்தப்போ.
பிரியா இருந்திருக்கணும், அப்ப இருக்கு உனக்கு.
ஐயோ பயந்துட்டேன் பயந்துட்டேன் பயந்துட்டேன்.
சிப்படா. அனு, உன் புருஷன்கிட்ட சொல்லி வச்சிரு, என்கிட்ட தேவையில்லாம பேச வேண்டாம்னு சொல்லி. சும்மா வம்பு இழுக்கணும்னே வம்பு இழுத்துக்கிட்டு இருக்கான்.
என்னங்க?
ஏய் நான் உன்கிட்ட பேச மாட்டேன்டி.
ஏன் ஏன்?
ஏன்னா ஏன்னு தெரியாதா? நான் கேட்டதை தந்தியா?
ஐயோ ரகு, எல்லாரும் இருக்காங்க.
ஆம், சோ அதனால நான் உன்கிட்ட பேச மாட்டேன்.
என்னது ரகு?
பாட்டி, இப்போ உம் நான் உங்ககிட்ட ஒரு பொருள் தரேன்னு வச்சுக்கோங்களேன். ம் அது ஒரு பாசமாவோ இல்ல பிரியமாவோ ஏதோ ஒரு பொருளை உங்ககிட்ட இருந்தா பத்திரமா இருக்கும்னு கொடுக்குறேன். அப்போ அந்த பொருள் எனக்கு ஒரு நேரத்துல தேவைப்படுது. அப்ப அந்த பொருளை உங்ககிட்ட கேட்கும் போது திருப்பி நீ தரணுமா வேண்டாமா?
ம் திருப்பி தரதான் செய்யணும்.
ஆ கரெக்ட் பாட்டி, இந்த விஷயத்துல நீ தான் கரெக்ட்.
ஷகு, அடி வாங்க போறீங்க. வர வர உங்களுக்கு கொழுப்பு அதிகமாயிட்டு. ம், இந்த இடத்துல இருந்தா தானே தப்பு. நான் இங்கிருந்து கிளம்புறேன்.
ஏய் ஏய் எங்க ஓடுறா பாட்டி? பாட்டி பாட்டி அவ போறா பாருங்க. தீர்ப்பு வர வரைக்கும் இங்கேயே தான் நிக்கணும்.
ஷகு.
ஆமானு, என் பேராண்டி என்கிட்ட தீர்ப்பு கேட்டிருக்கான், அதனால நீங்க தான் நிக்கணும். நீ சொல்லியா?
ஆ இப்போ அந்த பொருள் எனக்கு ரொம்ப தேவைப்படுது பாட்டி. இவகிட்ட கொடுத்து வச்சிருந்தேன் பத்திரமா வச்சுக்கோன்னு. இப்ப கேக்குறேன் தர மாட்டேங்கிறா. காலையில இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன் பாட்டி. இப்ப மணி ஏழு மணி ஆயிட்டு. லிட்ரலி தீபாவளி முடியவே போகுது. ஆனாலும் மேடம் தர மாட்டாங்களாம். இது நீ தான் பாட்டி என்ன ஏதுன்னு கேட்டு சொல்லணும்.
அனு, நீ பண்றது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம் அனு. பாட்டி, இவ வேற ஒருத்தி. என்னடி இங்க பாருங்க, இவன் சரியான ஃப்ராடு. இவன் வேற எதுவோ மீன் பண்ணி கேக்குறான், நீங்க நடுவுல மாட்டிக்காதீங்க சொல்லிட்டேன்.
ஏய் எங்க விஷயத்துல நீ தலையிடாத.
பாட்டி, இவனை நம்பாதீங்க, இவன் சரியான ஃப்ராடு. ஏதோ உங்களை வச்சு கேம் ப்ளே பண்றான், பார்த்து உஷாரா இருந்துக்கோங்க.
ஏய் உனக்கு என்னடி பிரச்சனை? உன் வேலையை மட்டும் பாரு போ. ரோஷன் பாத்ரூம் போயிட்டானா, போய் பாத்ரூம் கழுவி விடு போ.
டேய்
என்ன போ.
ஃப்ராடே, நீ சின்னமோ தில்லாலங்கடி வேலை பாக்குறன்னு மட்டும் தெரியுது, அதுல பாட்டியும் கூட்டணி சேர்த்துக்கிற அப்படிதானே? பாட்டி, சிவனை நீங்க நம்பாதீங்க, இவன் சரியான ஃப்ராடு, பாத்துக்கோங்க. அவனை நம்பி அவகிட்ட சண்டைக்கு போகாதீங்க சொல்லிட்டேன்.
எனக்காண்டி யாருமே இல்ல பாட்டி. அதான் எனக்காண்டி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. என் பொருள் என்னன்னா ஒருத்தி வாங்கி வச்சுக்கிட்டு தர மாட்டேங்கிறா. ஒருத்தி என்னன்னா நான் ஃப்ராடுன்னு சொல்றா. என் பாட்டி எனக்காண்டி இருக்காங்கன்னு நினைச்சுதான் வந்தேன். சரி பரவாயில்ல விடுங்க பாட்டி, நான் வெளியவே போறேன்.
ஐயோ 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 ஐயோ, என்னமா நடிக்கிறான், ஃப்ராடு ஃப்ராடு ஃப்ராடு. இவ்வளவு நேரம் எனக்கு டவுட் மட்டும்தான் இருந்துச்சு. இப்ப நீ ஒரு ஆக்ஷன் போட்ட பாரு, இதுல கன்ஃபார்மே ஆயிட்டு. செண்டா, சோகமா பேசுறவங்க வாய்ஸ் மாடுலேஷன் மட்டும்தான் கொடுப்பாங்களா? ஃபேஸ்ல சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பியாடா? ஆ, உன்னை பார்த்தா சோகமா இருக்கிற மாதிரியா இருக்கு. பாட்டி, இவனை நம்பே நம்பாத, சிவன் ஏதோ தில்லாலங்கடி வேலை பாக்குறான்.
சரி விடு பாட்டி, என் பாட்டி இருக்காங்கன்ற ஒரு நம்பிக்கையில வந்தேன். இப்ப எனக்கு யாருமே இல்லைன்னு இப்பதான் புரிஞ்சுச்சு. எனக்காண்டி யாருமே கேட்க வேண்டாம். என் பொருள் அவதான் கிட்ட இருக்கு. பரவாயில்ல பரவாயில்ல.
ஏல நான் வாங்கி தரேன் இரு. ரேஸ்மா, உன் வேலையை மட்டும் போய் பாரு போ. பாட்டி இங்க பாரு, இங்க பாரு, இது என் பேரனுக்கும் அவ பொண்டாட்டிக்கும் நடக்கிற யுத்தம், அதுல தீர்ப்பு வழங்க வேண்டியது என் பொறுப்பு. அதனால நான் இங்க வந்து நிக்கிறேன். பொறுப்பு பருப்பு நிக்கிட்டு அவன் தான் பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்கானா, எப்படியாச்சும் போ. எனக்கு என்ன,
ஏய் உங்ககிட்ட தான் சொன்னல ரோஷன் பாத்ரூம் போயிருக்கான், போய் கழுவி விடுன்னு. போ.
உன்கிட்ட அவன் சொன்னானா?
ஆ எனக்கு கேட்டுச்சு போ.
உன்னை கேட்டுச்சுன்னா நீ போய் கழுவி விடு போ.
பாட்டி
எடி போறேன்.
சி, கேவலமா இருக்கு, சிரிக்காத.
பாட்டி
போய் தொலைகிறான், வாயை முடிக்கிட்டு இரு.
ரேஷ்மாக்கா, பாட்டி எனக்கும் வேலை இருக்கு, நானும் கிளம்புறேன்.
ஆ அதெல்லாம் முடியாது, எனக்கான அதை கொடுத்துட்டு போக சொல்லுங்க பாட்டி.
ஆமானு, நீ பண்றது தப்புன்னா தப்புதான். ஆமா, மத்த விஷயத்துல நான் எப்படி பாட்டி கரெக்டா நீ சொல்றது பண்றதெல்லாம் கரெக்ட்னு உனக்கு சப்போர்ட் பண்றனோ அதே மாதிரி விஷயத்துல நீ தப்பு பண்ணாலும் தப்புன்னு சொல்லிடுவேன் பாட்டி. மரியாதையா என் பேரங்கிட்ட இருந்து வாங்கின பொருளை திருப்பி கொடுத்துட்டு சொல்லிட்டேன். என்ன பொருள் அவன் உன்கிட்ட கொடுத்து வச்சான்? அவன் நீ பத்திரமா வச்சு பண்ணா கொடுத்தான். இப்படி கேட்கும் போது மறுபடியும் திருப்பி தர வேண்டாமா? ஆ
சிரிக்கா சிரிக்கிறீங்க உங்களை ரகு வந்து உங்களை ரகு.
ஐ, என்ன ரகு? என்கிட்ட பேசு. என்கிட்ட பேசும்போது என்கிட்ட மட்டும் தான் பேசணும். நீ என்ன ரகு நிக்கிட்டு கிடக்கா?
பாட்டி
இங்க பாரானோ, பாட்டி பூட்டிலாம் இல்ல. அவன் கொடுத்த பொருளை ஒழுங்கா திருப்பி கொடுத்துரு. நீ பத்திரமா வச்சுப்பன் தானே கொடுத்துருக்கான். ஆ, வச்சிருக்கியா பொருளை?
ஆ பொருள்லாம் வச்சிருக்கா பாட்டி, ஆனா தரதான் மாட்டேங்கிறான். என்னன்னு ஓகே தானே, தந்துருவியா? வேண்டாம் வேண்டாம், நீ தரேன்னு பாட்டி கிட்ட ப்ராமிஸ் பண்ணு. சனா ஆல்ரெடி ஒரு வாட்டி இப்படிதான் ஏமாத்திட்டேன்.
பாட்டி அவர் என்ன தெரியுமா கேக்குறாரு? முதல்ல அவர் என்ன கேக்குறாருன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட பேசுங்க.
ஆஹ் பாட்டி, அது ஒரு சொன்னா உனக்கு புரியாது அந்த மாதிரி ஒரு விஷயம்.
என்னமில சொல்லு.
சொன்னா புரியாது பாட்டி.
பரவாயில்ல சொல்லுமில.
ஆஹ் அது வந்து அது ஒரு விஷயம்.
அதுதான் என்ன விஷயம்னு கேளுங்க பாட்டி.
ஏலே, இப்ப நீ சொன்னா நான் வாங்கி தருவேன், இல்லன்னு வச்சுக்கோ நான் அப்படியே போயிருவேன் பாத்துக்கோ.
ஆ தீர்ப்புனா இதுதான் கரெக்டான தீர்ப்பு. கேளுங்க பாட்டி, வாயை திறந்து சொல்லுங்க சார், சொல்லுங்க. இப்ப வாயை திறந்து சொல்லுங்க. இவ்வளவு நேரம் குதி குதின்னு குதிச்சிட்டு இருந்தீங்களா, இப்ப சொல்லுங்க.
ஆஹ் அது வந்து பாட்டி.
தாட்சாயணி அம்மா, ஏமா கழுவுறா? என்னாச்சு? என்ன நல்ல நல்லதுமா இப்படி அழுதுகிட்டு இருக்க? ஆ தாட்சாயணி என்னம்மா? அம்மா நல்லா இருக்கியம்மா? நான் இங்க நல்லாவே இல்லம்மா. சரி சரி அழுவாத, பேசிக்கலாம். இப்பதானே வந்திருக்கேன் அம்மா, அதுக்குள்ளே அழுதா எப்படி? ஆ சொல்லு. ஆமா, குட்டி வாண்டி எங்க? நொய்யி நொய்யின்னு எதையாச்சும் பேசிக்கிட்டே இருப்பானே. கண்ணுக்குள்ள மொத்தம் அவன் தான் இருக்கான். இருக்கும் போது பிள்ளை கூட விளையாடவே மாட்டேன். ஆசிரமத்துக்கு போனதுக்கு அப்புறம் பிள்ளை ஞாபகமாவே இருக்கும். கூட்டிட்டு வர சொல்றதுக்கும் ஒரு மாதிரி இருக்குமா, அதனால நான் பாட்டுக்கிட்டு அமைதியாவே இருந்துருவேன். ரேஷ்மாலாம் எங்க வேலைக்கு போயிட்டாலோ? இன்னைக்கு கூட வீட்டுல இல்லையா அவ? டி ரகு சொன்ன இந்த பாட்டி வர சரியான லூசு, செவனா சொன்னாலும் நம்புது. ரோஷன் எங்க இருக்க? கீழே தானே இருக்கிறதா சொன்னா. ரோஷன் யாரையோ திட்டிக்கிட்டே வரா போல, வீட்டுலதான் இருக்காளோ? ரேஷ்மா, ரேஷ்மா யாரு வந்திருக்கான்னு பாரு. ஆ அந்த வர இருமா. பாட்டி அழுவாதடி, அழுவாத சரியா? இங்கதானே இருக்க போறேன் இனிமே, அழுவாத. பாட்டி நீங்க எப்படி இங்க? எப்படி ஏன் வந்து எங்க? என்னடி ஒரு கேள்விக்கு பதிலா ஆயிரத்தி எட்டு கேள்வி கேக்குற, வாய்க்குள்ளேயே முன்னிக்கிட்டு என்னடி? ஐயோ, ரகு வர மேலதான் இருக்கான். பாட்டி என்னன்னா இன்னைக்கு என்ன பிரச்சனை நடக்க போதோ தெரியலையே. ரேஷ்மா பாட்டி வந்திருக்காங்க, நீ என்னன்னா நின்னுகிட்டே இருக்க, வாங்க உட்காருங்கன்னு சொல்லி. ஐயோ இந்த அம்மா வர. வாங்க பாட்டி உட்காருங்க.
நீங்க எப்படி வந்தீங்க?
எப்படி வருவாங்க, வண்டியில தான் வந்தேன். தாட்சாயினி நேத்தே போன் பண்ணி சொன்னான் இந்த மாதிரி வான்ட்டு. ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே சொல்லியிருந்தானா அதுக்கு முன்னாடியே கிளம்பி வந்திருப்பேன். நேத்து தான் சொன்னாலா, சரி ராத்திரி போனா போதும், அப்ப தானே வெடிலாம் வெடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
இந்த வேலையை பார்த்தது நீதானா? ஷோ, ஏன் தான் இப்படி பண்றேன்னு தெரிய மாட்டேங்குதுமா. உன்ன சிறுக்கீரு.
ஆமா, ரகுவும் அனுவும் தனியா போயிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். யார் ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்களா? ஆ
ஆ இருக்காங்க பாட்டி, இங்க தான் வந்திருக்காங்க, நேத்து தான் வந்தாங்க.
ஓ அப்படியா, எங்க இருக்காங்க?
ஆ, மேல பேசிக்கிட்டு இருக்காங்க பாட்டி.
சொக்க மேல மேலதான் இருக்காளோ?
ஆ ஆமா பாட்டி.
நான் போயிட்டு மேல பேசிட்டு வரேன் சரியா அவங்க கிட்ட.
அது வந்து பாட்டி, நீங்க இப்பதானே வந்திருக்கீங்க, நீங்க சாப்பிடுங்க, பொறுமையா பேசிக்கலாம். இப்போ என்ன பேச போறீங்க, பொறுமையாவே பேசிக்கலாமே.
சாப்பாடு என்ன சாப்பாடு, அப்புறம் சாப்பிட்டுக்க வேண்டியதான்.
இல்ல பாட்டி, அது வந்து
ரேஸ்மா அவங்கதான் பேசணும்னு ஆசைப்படுறாங்களே, உனக்கு என்ன, சும்மா இரு, ஆ நான் போய் பேசிட்டு வரேன்.
நீ போயிட்டு வாமா. பாட்டி.
ரேஸ்மா, நானும் பாட்டி பேக் எடுத்துட்டு போய் மேல வச்சுட்டு வரேன். நீ அப்படி என்ன இப்படி மறைக்கா, என்னாச்சுன்னு இப்படி மறைச்சிக்கிட்டு நின்னுட்டு இருக்கா?
நான் ஏன் முறைக்கிறேன்னு உனக்கு தெரியாதா?
என்னன்னு சொன்னாதானே தெரியும்.
சின்னமா நினைச்சுக்கிட்டு இருக்க. அனு இருக்கா, ரகு இருக்கான், நீ பாட்டுன்னு பாட்டியை கிளம்பி வர சொல்லியிருக்க. பாட்டி ஆசிரமத்துல தானே இருக்காங்க, அங்க நல்லா தானே இருக்காங்க. உனக்கு இப்ப என்ன பிரச்சனை? அவங்கள கூட்டிட்டு வந்து வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னா அவங்க போனதுக்கு அப்புறம் கூட்டிட்டு வர வேண்டியதானே. நீ ஏன் தேவையில்லாத வேலையெல்லாம் கரெக்டா பாத்துக்கிட்டு இருக்க? உன்னால சும்மாவே இருக்க முடியாதாமா? சின்னதாம்மா உனக்கு பிரச்சனை. இந்த நேரத்துல ரகு மேல வர இருக்கான். சீர்கனவே அவன் இங்க இருந்து சண்டை போட்டு போன காரணமே இதுதான். நீ என்னன்னா ஏமா இப்படி பண்ற, கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காமே நடந்துகிட்டு இருக்க. பாட்டி மேல அவன் எவ்வளவு கோபமா இருந்தான். இங்க இருந்து கிளம்புறான் அப்படி இப்படின்னு சொல்லி கிளம்பி அதுக்கப்புறம் பாட்டியை கூட்டிட்டு போய் ஆசிரமத்துல சேர்த்ததுக்கு அப்புறம் தான் அவன் இங்க இருக்கவே சம்மதிச்சான். அதுக்கப்புறம் சில பிரச்சனைனால வீட்டை விட்டு போயிட்டாங்க. நீ என்னன்னா மறுபடியும் பாட்டி இங்க கூட்டிட்டு வந்திருக்க. அவ இங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கான், அந்த சந்தோஷத்தை கெடுக்கணும்னே வருவியா நீ?
எங்க இருந்து இவளை புடிச்சிட்டு வந்திருக்காங்க? ரகுலாம் அதெல்லாம் எதுவும் நினைக்க மாட்டான். அனு வேணா எதனா நினைச்சா நினைப்பாளே தவிர ரகுலாம் எதுவும் நினைக்க மாட்டான் சரியா? ஆஹ் அதுவும் இல்லாம உன் பாட்டி ஒண்ணும் முந்தைய மாதிரிலாம் இல்ல, நல்லபடியா தானே நடந்துக்கிறாங்க. ஆஹ் அனு மாசமா இருக்கிறது தெரிஞ்சா இன்னும் நல்லபடியா நடந்துப்பாங்க.
தயவு செஞ்சு எதுவுமே சொல்லாத உங்ககிட்ட. அனு மாசமா இருக்கிறதும் சொல்லாத, அவ என்ன பண்றான்னு அவ பத்தி எதுவுமே நீ அவங்க கிட்ட சொல்லாதம்மா. அவங்க இருந்துட்டு போற வரைக்கும் கொஞ்ச நேரம் அமைதியா இரு சரியா? அவங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து கிளம்புற வரைக்கும் நீ கொஞ்ச நேரமும் வாயை மூடிக்கிட்டு அவங்கள எங்கன்னா மேல என் ரூம்ல கொண்டு போய் தங்க வை போ. சும்மா
போமா. இப்ப என்னடி, என் அம்மா வந்ததான் உனக்கு பிரச்சனையா? என் அம்மா வந்து இங்க இருக்க கூடாதா என்ன?
உம்மா வந்து இங்க இருக்க கூடாதுன்னு யாரும் சொல்லல. இங்க வந்தா பிரச்சனை நடக்கும்னு தெரிஞ்சே கூட்டிட்டு வர பாரு, அதுதான் பிரச்சனையா இருக்கு. இங்க அனு இருக்க போறான்னு உனக்கு நேத்தே தெரியும் தானே, அப்புறம் எதுக்கு போன் பண்ணி வர சொன்ன?
ரேஸ்மா, லூசுத்தனமா பேசிக்கிட்டு கிடக்காத சரியா? அவளை என்ன எங்க அம்மா கடிச்சா முழுங்க போறாங்க?
அவங்க ஒரு வாட்டுக்கிட்டு ஒரு வாரமா கிடக்க போறாங்க. ஏதோ எங்க அம்மா வந்ததுனாலதான் வீட்டுல பிரச்சனை நடக்க போற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. இல்ல நான் மட்டும் அந்த அணுக்கு நீங்க எல்லாரும் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு தான் ஆட போறீங்க. என்னாலையும் என் அம்மா வளையாலும் அந்த அணுக்கு எந்த பிரச்சனையும் வராது. சும்மா தைய தக்க தைய தக்கன்னு குதிக்கிறத விட்டுட்டு உங்க யாரு என்னமோ போயிட்டு அதை பாரு. எங்க அம்மா என்னமோ அவளை கடிச்சு மிழுங்குற மாதிரி பேசிக்கிட்டு கிடக்க. அதுவும் இல்லாம எங்க அம்மா முன்னாடி திருந்திட்டாங்க. நீ கூட தான் திருந்திட்டேன்னு பாட்டி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நீ திருந்துற மாதிரி வேலையா பாத்துக்கிட்டு இருந்த. ஆ சொல்லு, கொஞ்ச நேரத்துக்கு வரைக்கும் நீ என்னென்ன வேலை பார்த்தேன்னு எல்லாமே எனக்கு தெரியதான் செய்யும், தெரியாமலாம் இல்ல. அந்த அணு ஆஸ்பத்திரியில இருந்து வரும்போது எந்த நிலைமையில எங்க வீட்டுக்கு வந்தாங்கன்றது உனக்கு தெரியாதாமா? சொல்லுமா. ரகு எவ்வளவு கோவப்பட்டான்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? நீயும் தானம்மா சொல்லிக்கிட்டு இருந்த இனிமே இங்க வரவே வராத அப்படின்னு சொல்லி. இப்ப என்னன்னா கூட்டிக்கிட்டு வந்து நிறுத்தி வச்சிருக்க. கொஞ்சமாச்சும் உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? உன்ன
ரேஷ்மா, என்னாச்சு ரேஷ்மா? ஏன் அம்மா கூட சண்டை போட்டுட்டு இருக்க?
அது வந்து அத்த, அது சில்லாத்த ரகுவும் அனுவும் வந்திருக்காங்க.
என்னாச்சுமா சொல்லு.
ஆஹ் அது வந்து இந்த நேரத்துல அம்மா பாட்டி ஆசிரமத்துல இருந்து வீட்டுக்கு வர வச்சிருக்காங்க. இந்த விஷயம் ரகுக்கு தெரிஞ்சா கோவப்படுவான் அத்தை. மேல வேற அவங்க சகஜமா நான் போய் பேசிட்டு வரேன்ட்டு போயிருக்கான். ஆஹ் என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. எல்லாம் தெரிஞ்சு அம்மா ஏன் தான் இப்படி பண்றாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இப்ப தேவையில்லாம வீட்டுல பிரச்சனை தான் வரும் அத்தை.
ஐயோ, இவ்வளவுதான் நான் சாதாரண விஷயத்துக்கு ஏமா இவ்வளவு கோவப்படுறேன்?
சாதாரண விஷயமா அது? உங்களுக்கு உங்களுக்கு நான் எப்படி சொல்றது, இது சாதாரண விஷயம் இல்ல அத்தை. அது ரகுவோட குழந்தை, ஃபர்ஸ்ட் குழந்தைய பாட்டி தான் அபார்ட் பண்றதுக்கு காரணமாவே இருந்தாங்க. ஸோ அதனால ரகு ரொம்ப கோவமா இருக்கான். பாட்டி இந்த நேரத்துல போய் நின்னா தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். இப்பதான் கொஞ்ச நேரம் ஹாப்பியா இருந்துச்சு. நல்லபடியா தீபாவளி முடிய போகுதுன்ற நேரத்துல இந்த மாதிரி அம்மா பண்ணிட்டாங்க.
ரேஷ்மா, பாட்டியை வர சொன்னது உங்க அம்மா இல்ல, நான் தான்.
என்னத்த சொல்றீங்க?
ஆமா ரேஷ்மா, நான் தான் சொன்னேன்.
பாட்டி அம்மா தானே வர சொன்னதா சொன்னாங்க.
அது வந்து நான் தான் உங்க அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்ல சொன்னேன். நான் தான் கூப்பிட்டேன் வர சொல்லி. எனக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது தெரியும். நாளைக்கு நாங்க ஊருக்கு கிளம்ப போறோமா, அதான் பாட்டியும் கையோட சேர்த்து கூட்டிட்டு போலான்னு சொல்லிட்டு வர சொன்னேன். வேற எதுவும் இல்லம்மா.
ஓ அப்படிங்களா? ம் சரிங்க அத்தை, நான் மேலே போறேன்.
ஆ சரிம்மா.
இதுக்கப்புறமாச்சும் எதனா பண்ற மாதிரி இருந்தா சொல்லிட்டு பண்ணுமா. நீ எதுக்கு என்ன போய் சொல்லி காப்பாத்தின? நீ அம்மாவை கூப்பிடுன்னு சொல்லவே இல்லையே. ஆக்சுவலா சொல்லப்போனா அம்மா வந்ததே உனக்கு இப்பதான் தெரியும்.
ம் கரெக்டு தான். அத்தை வந்ததே எனக்கு இப்பதான் தெரியும், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா இங்க வந்தா பிரச்சனை நடக்கும்னு தெரிஞ்சும் கூப்பிட்டது தப்பு தானே. அப்படி நீங்க கூப்பிட்டுருக்க கூடாதுல்ல. ம் இங்க பாருங்க, உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்றதை தாண்டி அவங்களால இங்க பிரச்சனை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சும் அவங்கள இங்க விட்டுட்டு போறதுல தப்புன்னு தோணுச்சு. அதனாலதான் அப்படி சடனா தோணுச்சு சொன்னேன். அவங்கள நாங்க நாளைக்கு ஊருக்கு போறோம், எங்க கூட சேர்த்தே கூட்டிட்டு போறோம்.
அதெல்லாம் வேண்டாம், அவங்க இங்கேயே இருக்கட்டும்.
கொஞ்சமாச்சும் யோசிச்சு முடிவெடுங்க. என் வாழ்க்கையில தான் ஏற்கனவே நிறைய விஷயத்த அம்மாவும் பொண்ணுமா சேர்ந்து சதி பண்ணி எந்த பொண்ணுக்கும் நடக்கக்கூடாத கொடுமையெல்லாம் எனக்கு பண்ணீங்க. அதே மாதிரி இந்த குடும்பத்தையும் அழிக்கணும்னு நினைக்காதீங்க. வேற யாராச்சும் இருந்தா கூட பரவாயில்ல, சொந்த குழந்தைங்களோட குடும்பத்தையும் அழிக்கணும்னு நினைக்கிறீங்க. கொஞ்சமாச்சும் உங்களுக்கு அறிவுன்னு இருக்கா இல்லையா? உங்க குடும்பம் தானே இது. ம் ரெண்டு பேரும் சேர்ந்தீங்கன்னா என்னென்ன வேலை பார்ப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்க பொண்ணுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு நல்லாவே தெரியும் நீங்க என்ன என்னென்ன பாடுபடுத்திருக்கீங்கன்னு சொல்லி.
அதெல்லாம் அப்ப தெரியாம நடந்துச்சு.
சரி, ஒரு பொண்ணை வேற ஒருத்தவங்க கூட வேண்டாம், என் வாயை கிளறாதீங்க சொல்லிட்டேன். என் குழந்தைய வயித்துல இருக்கும் போது வீடு வீடா அலைய வச்சது, விரட்டி விரட்டி அடிச்சது, இதெல்லாம் தெரியாம பண்ணது. ம் தெரியாம பண்றதுன்னா என்னன்னு அர்த்தம் தெரியுமா உனக்கு? முதல்ல கொஞ்ச நேரம் மூடிக்கிட்டு இரு, பேசுறத நான் பேசிக்கிறேன், நீ எதுவும் பேசாத. கொஞ்சமாச்சும் யோசிச்சு நடந்துக்கோங்க. ஷே, மூளைன்னு உங்களுக்கு எதுவுமே இல்லையா? சில கடவுள் கொடுத்துருப்பான்ல, அதை யூஸ் பண்ணவே மாட்டீங்களா?
இங்க பாரு, இது உனக்கு தேவையில்லாதது. என் அண்ணன் பொண்டாட்டின்ற ஒரு காரணத்துக்காண்டி மட்டும்தான் உனக்கு மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, நீ சொன்ன மாதிரி இது எனக்கு தேவையில்லாததான். உன் குடும்பம் நல்லா இருந்தா எனக்கு என்ன, நல்லா இல்லாம அழிஞ்சு போனா எனக்கு என்ன? ஆனா இதுல இன்னொருத்தவங்க சம்மந்தப்படுத்திருக்காங்கல்ல, அவங்க எனக்கு தேவையானவங்க, அது வேற யாரும் இல்ல. என் மாமியார், ஐ மீன் உங்க அம்மா, அவங்களால இந்த குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்க வேண்டியது என்னோட கடமை, சரியா? ம் அதனால அவங்கள நான் இங்க இருந்து கூட்டிட்டு போறது என்னோட உரிமை. அதை நீ கேட்காத, சரியா? அதை தடுக்கணும்னு நீ நினைக்காத. நினைச்சேன்னு வச்சுக்கோ, ஏற்கனவே அங்க நடந்ததெல்லாம் மறந்துட்டியா? ம் அதுக்கு மேல ட்ரிபிள் மடங்கா தருவேன்.
என் அம்மாவை என் கூட வச்சு பாத்துக்கணும்னு நினைக்கிறேன். உனக்கு என்ன பிரச்சனை?
நீ நல்ல எண்ணத்துல பண்ணலன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு குழந்தைய அழிஞ்சிருக்கா அவங்களால. இதை தெரிஞ்சும் யார் குழந்தைய அழிச்சாங்களோ அவங்க வீட்டுல இருக்காங்க. அவங்க தெரிஞ்சும் இவ்வளவு பண்றா அப்படின்னா இதெல்லாம் நல்ல எண்ணத்துக்கான அறிகுறியே இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அவங்கள நான் நாளைக்கு இங்க இருந்து கூட்டிட்டு போறேன். உன்னால தடுக்க முடிஞ்சா தடுத்து பாரு. தடுத்தேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. உன்னை பத்தி எல்லா உண்மையை உன் குடும்பத்துக்கிட்ட சொல்ல வேண்டிய வரும். சொல்லவா?
இங்க பாரு, நீ சொன்னா அதெல்லாம் நம்ப மாட்டாங்க.
அவங்க நம்புறாங்க நம்பல அது வேற விஷயம். ஆனா உன்னை பத்தி தெரிஞ்சாலே சீ அப்படின்னு நினைப்பாங்கல்ல, ஒருவேளை பண்ணிருப்பாளோன்னு நினைப்பாங்கல்ல, அந்த சந்தேகத்தையே வர வச்சுட்டு போனா மட்டும் போதும், அதுக்கப்புறம் உன் குடும்பமே உன்னை வெறுத்துரும். அதுவும் இல்லாம இப்போதைக்கு உன் குடும்பத்துல நீ சொன்னா நம்ப மாட்டாங்க, நான் சொல்றத கூட நம்புறதுக்கு ஆள் இருக்காங்க. இப்ப கூட ரேஷ்மா கிட்ட நான் தான் உங்களை வர சொன்னேன்னு சொன்னேன், நம்பிட்டு போயிட்டான். சில்லன்னு வச்சுக்கோ, உனக்கு டபுள் மடங்கு இல்ல ட்ரிபிள் மடங்கு அவளே கொடுத்துட்டு போயிருப்பா. கொஞ்ச நேரம் அமைதியா இரு, சரியா? குடும்பத்துல எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா நீ மட்டும் எப்படி குடும்பம் நல்லாவே இருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன்?
நான் நல்லா இருக்க கூடாதுன்னு நினைச்சதை நீ பாத்தியா?
எனக்கு தெரியாதுதான், நான் பாக்கலதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா நீ பண்ற வேலை எல்லாமே அதுக்கான வேலையா தானே இருக்கு.
வேலை என்னமோ அதை மட்டும் போய் பாரு.
என் வேலை தானே, இதோ போய் பாக்குறேன்.
இவளுக்கு என்னதான் பிரச்சனைனே தெரிய மாட்டேங்குது. ஐயா ரகு, நல்லா இருக்கியா? ஆ அனுமா, நீ எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன்.
ரகு, நீ எப்படியா இருக்க?
ம் இருக்கேன்.
பாட்டி செடி ரேஸ்மா, இவளை யாரடி கூப்பிட்டா? என்னடி நடக்குது எனக்கு? அவன் வர கோவத்துல நின்னுகிட்டு கிடக்கான். இன்னைக்குதான் ரொம்ப நாள் கழிச்சு வீட்டுக்கே வந்து நைட்டு தங்குற மாதிரி சொல்லிக்கிட்டு கிடந்தான். இவளை யாரடி வர சொன்னா? இவளை ஏன்டி வர வச்சீங்க? கொஞ்சமாச்சும் அறிவனி இருக்கா இல்லையா உனக்கு? யாமடி இப்படி பண்ற? நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? உன் அம்மா குணத்தை கொஞ்சம் கொஞ்சம் எட்டி பாக்குதோ? ஏ லூசு பாட்டி, நானா வர சொன்னேன்? பைத்திய மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். அப்ப யாரடி வர சொன்னா? வர சொன்னது அம்மா தான். யாமடி இவளுக்கு மூளை எல்லாம் இப்படி வேலை செய்யுது? கொஞ்சம் கூட அறிவனி இருக்குமா இருக்காதான்னு தான் தெரிய மாட்டேங்குதம்மா. இன்னும் என்னென்ன கூத்து நடக்க போகுதுன்னு தெரியல. இப்பதான் குழந்தைங்க எல்லாம் பட்டாசெல்லாம் வெடிச்சிட்டு சந்தோஷமா உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்திருக்க கூடாதாடி இவன். ரகு அவன் அனுபவம் கூட்டிக்கிட்டு அவன் மாமியார் வீட்டுக்கு போறான்னு இப்பதான் பேசிக்கிட்டு கிடந்தான். சரியா போயிட்டு வான்னு சொல்றதுக்குள்ள வந்து நிக்கா. அது கூட பரவாயில்ல, ரகு அனுவும் அவன் அம்மா வீட்டுக்கு போக கூடாதுன்னு சொல்லிட்டு தீர்மைக்கா நின்னுகிட்டு இருக்காடி. என்ன சொல்ற பாட்டி? அனு மாசமா இருக்கா, பாத்து வண்டியை ஓட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே வந்துட்டா. அந்த நேரத்துல இருந்து மாசமா இருக்கியாமா நல்லா இருக்கியாமா மாசமா இருக்கியாமா நல்லா இருக்கியாமான்னு மாத்தி மாத்தி கேட்டுக்கிட்டு கிடக்கா.
ரகு வர முறைச்சுக்கிட்டு நின்னுட்டு இருக்கான். ஐயோ ஏன் பாட்டி இதெல்லாம் சொன்ன? செடி அவ வருவன்னு எனக்கு என்ன தெரியும்? நான் பார்த்து போயிட்டு வாங்கன்னு சொல்ல போய் அவ வந்து நின்னுகிட்டு கிடக்கா. மாசமா இருக்க நேரத்துல தலை தீபாவளி எல்லாம் கொண்டாடக்கூடாது, அம்மா வீட்டுக்கெல்லாம் போக வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்காடி. அவன் வர முறைச்சுக்கிட்டு நின்னுகிட்டு கிடக்கான். இப்ப என்னடி சொல்றது? என்னது அனு வீட்டுக்கு வர போக கூடாதுன்னு சொன்னாங்களா? ஆமாடி, அங்கெல்லாம் போக கூடாதுன்னு வர சொல்லியிருக்கா. இவன் வேற கோவத்துல நின்னுகிட்டு கிடக்கான். எனக்கு ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குது. என்னதான் நடக்க போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு ஏதோ சண்டை நடக்க போகுதுன்னு மட்டும் புரியுது. உன் அப்பங்காரன் வேற மேல உறங்கிட்டு கிடக்கான். அவ கீழே இறங்கி வந்தா அதுக்கு ஒரு சண்டை நடக்கும். சரி உன் அம்மா கறிக்கு கொஞ்சம் மச்சான் அறிவுன்னு இருக்கா இல்லையா? ஏன் இவ இப்படி பண்றா? ஐயோ நீ வேற பாட்டி. அம்மா வர சொன்னது உண்மைதான். ஆனா வர சொன்னது என் அத்தை தான். அவங்க இவங்களை ஊருக்கு கூட்டிட்டு போலான்னு வர சொல்லியிருக்காங்க. அவங்க கிட்ட கோவப்பட முடியாதுல்ல. வீட்டுக்கு வந்த விருந்தாளி கிட்ட நான் எப்படி கோவப்படுறது? அதனாலதான் அம்மா கிட்ட மட்டும் கோவப்பட்டு வந்துட்டேன். நாளைக்கு வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா சகிச்சுக்கிட்டு இருக்கதான் செய்யணும். நான் கூட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல ரகு அனுவும் கிளம்பிடுவாங்க, பிரச்சனை முடிஞ்சிடும்னு பார்த்தா சிவங்க என்னன்னா இங்கேயே இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வராது, பிரச்சனை ஆயிரும். நீ எதையாச்சும் சொல்லி சமாளி ப்ளீஸ் பாட்டி. நான் என்னத்தடி சொல்லி சமாளிக்க? அவன் பாரு ஐயனார் கணக்கா கோவத்துல தூக்கிக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கான். ஒரு அருமை மட்டும் தான் இல்ல அவன் கையில. அவ்வளவு கோவத்துல நின்னுகிட்டு கிடக்கான். ஏதாச்சும் பேசணும்னு வச்சுக்கோ, யார கூடமா என்ன ஏசி விடுவான். இப்ப என்ன பண்றது பாட்டி?
ஐயா ரகு, இங்கேயே இருந்து எல்லாரும் தலை தீபாவளி கொண்டாடுவோம் சரியா? இந்த வருஷம் உங்களுக்கு தலை தீபாவளி எல்லாம் கொண்டாடக்கூடாது, சும்மா வேடி மட்டும் போடுவோம், சத்தமே இல்லாத வெடியெல்லாம். ஆஹ் அனு மாசமா இருக்கேன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இவங்க வேற அதையே சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாட்டி. ஏதாச்சும் பண்ணு பாட்டி.
பச்சம்மா. ஆஹ் சொல்லு சக்கம்மா. ஆஹ் எப்ப வந்த? இப்பதான் வந்தேன். வந்து பத்து நிமிஷம் கூட ஆகல. ரேஸ்மா தான் சொன்னா அனு ரகுவும் மேல இருக்காங்கன்ட்டு. அதான் பார்த்து பேசிட்டு போலான்ட்டு வந்தேன். அதுவும் மேல வந்த உடனே அனு மாசமா இருக்கான்னு சொன்ன உடனே எனக்கு இன்னும் சந்தோஷமாயிட்டு. எத்தனை மாசம்?
இவன் வர மறக்கிறானே. ஆஹ் பச்சம்மா அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாமே. நீ வா முதல்ல சாப்பிடுவோம். அனு ரகு நீங்க அனு வீட்டுக்கு போங்க.
என்ன சொக்கம்மா நீ கேனத்தனமா பேசிக்கிட்டு கிடக்க? அனு வீட்டுக்கெல்லாம் போக வேண்டாம், இங்கே இருக்கட்டும். தலை தீபாவளி கொண்டாடக்கூடாதுல்ல அவங்க. கூறு கட்டத்தனமா பேசிக்கிட்டு கிடக்கா. பிள்ளை மாசமா இருக்கும்போது தலை தீபாவளி எல்லாம் கொண்டாடக்கூடாது.
அதுக்கு இல்ல
ரகு நீ இங்கேயே இரு. என்ன பாட்டி வந்திருக்கல, இந்த வருஷம் எல்லாருமா சேர்ந்து தீபாவளி கொண்டாடுவோம், எல்லாருமா சேர்ந்து வெடிலாம் போடுவோம்.
பச்சம்மா வெடியெல்லாம் இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாத்துட்டோம். நீ வா சாப்பிடு, போய் தூங்குவோம்.